தமிழக வெற்றிகழக தோழர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை என்றால் ஈசன், தளபதி என்றால் பேஷன். தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கு சீசன் சீசன் சீசன். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு, உள்ளம் இறைவனுக்கு, உயர்வு கழகத்திற்கு, உணர்வு மக்களுக்கு, உண்மை வெற்றி தலைவருக்கே. 8 கோடி மக்களின் ஒட்டுமொத்த சொந்தக்காரர் என் தளபதி. தமிழன் என்ற உணர்வு கொண்டவர், தமிழ் மக்கள் மீது பாசம் கொண்டவர், அன்பில் அருமை கொண்டவர், பேச்சில் நிதானம் கொண்டவர், உழைப்பில் நேர்மை கொண்டவர், உயர்வில் பணிவு கொண்டவர், அமைதியில் ஆயுதம் கொண்டவர். இதனை கொண்டவர் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். தளபதி அண்ணா, உனக்கு வயதோ 51, மின்சார கண்ணா, தமிழ்நாட்டு மன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு நீங்கள் தான் அண்ணா. உங்க பேரை சொன்னா கை தட்டுவாங்க அண்ணா. நாளை தமிழ்நாட்டை ஆள பிறந்த மன்னாதி மன்னா, சிகப்பு மஞ்சள் வண்ணம் ஏன் தளபதியின் எண்ணம், தமிழ்நாட்டுக்கு நல்லதே பண்ணும் பண்ணும் பண்ணும். தளபதி கிட்ட கொடுத்து பாருங்க மைக்க, மக்கள் போடுவாங்க லைக்க, லைக்க போறது இந்த விரலு, திரும்பும் திசையெல்லாம் தளபதியின் குரல். குரல் என்றால் பேச்சு, தமிழ்நாடு தான் தளபதியின் மூச்சு, அதற்கு மாநாடே சாட்சி. 2026 தமிழக வெற்றி கழகம் அமைக்க போகுது ஆட்சி ஆட்சி ஆட்சி. துப்புரவு பணி, அது சுத்தம் செய்யும் பணி, தூய்மையான பணி. எங்களை கொஞ்சம் கவனி, இதை செய்வதோ எங்கள் அணி. மக்களை எங்களை கொஞ்சம் கவனி. உயர்ந்த இடத்தில் ஆள் இல்லை, எங்களை உயர்த்தும் ஆள் இல்லை. நிரந்தரமில்லாத எங்கள் வேலை, இதுதான் எங்களுடைய அவல நிலை. கவலை வேண்டாம், தவெக உயரும், உங்கள் நிலை மாறும்.
மக்கள் பிரச்சனை சொல்லு, மக்கள் பிரச்சனை.
தளபதிக்கு வாக்களிங்கள், தமிழ்நாடை உயர்த்துங்கள், உங்கள் நிலை மாற்றுங்கள். எனக்கு அதற்கு உங்களுக்கு எனக்கு வணக்கங்கள்.
மக்கள், தமிழ் மக்கள்.
தளபதி என்றால் காப்பு, தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு டாப்பு. 2026 எதிர்கட்சி வைப்பாங்க மக்கள் ஆப்பு, சீன் போட்ட கட்சி கிடைக்க போது கேப்பு, புரியுதா மாப்பு? நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரன் வைப்பான் நம்ம மேல கண்ணு. 2026 தமிழக வெற்றி கழகம் தான் வின்னு. தண்ணீரில் வாழும் மீன், நான் தளபதியோட பேன்னு. தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கு சீன். 2026 தமிழக வெற்றி கழகம் தான் வின்னு.
பிளாக்லாம் எப்படி?